Welcome PTN cinema. Captain Vijayakanth அவர்களை பற்றி நடிகர் மைக் மோகன் அவர்கள் நேற்று அவர் நினைவிடத்தில் வந்து அற்புதமாக விஷயத்தை கூறியுள்ளார். கேப்டன் விஜயகாந்த் அவர் நினைவிடத்திற்கு கோயம்பேட்டில் அருகே உள்ள அவர் கட்சி அலுவலகத்தில் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டுள்ளது. அந்த நினைவிடத்தில் நடிகர் மைக் மோகன் அவர்கள் கேப்டனை வந்து என்னால் பார்க்க முடியவில்லை, இருந்தாலும் நான் அவர் நினைவிடத்தில் வந்து அவரை வணங்கிவிட்டு போனோம். கேப்டன் விஜயகாந்தை போல ஒரு ஆளுமை திறமை ஒரு மனிதன் கிடையாது. அவரை போல முரட்டு தைரியம் எந்த ஒரு நடிகனுக்கும் எந்த ஒரு மனிதனுக்கும் வராது. எந்த ஒரு பிரச்சனை என்றாலும் அதற்கு விஜயகாந்திடம் போய் சென்றால் அந்த பிரச்சனையை சுலபமாக முடித்து கொடுக்கக்கூடிய ஒரு மனிதன் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவர் நினைவிடத்திற்கு இன்று நான் வருவ காரணம், என்னால் அன்று வர முடியாத சூழ்நிலை இருந்தாலும் இன்று நான் அவரை வந்து அவங்க துணைவியாரையும் சந்தித்து அவங்களையும் பார்த்து பேசிட்டு அந்த நினைவிடத்தில் இப்போ 1000 பேருக்கு அன்னதானம் கொடுக்கறதுன்றது பெரிய விஷயம். அவர் இருக்கும் காலகட்டத்திலே வந்தோருக்கெல்லாம் சாப்பாடு போட்டவர் தான் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள். தினமும் சாப்பாடு அந்த காலகட்டத்தில் நம்மளால் யாராலையும் போட முடியாது, ஏன் நான் கூட போட முடியாது. அப்படி இருக்கும் காலகட்டத்தில் எந்த ஜாதி வரும் பார்க்காமையும் எந்த ஒரு சுயநலம் இல்லாமல் ஒரு பொதுநலமாக இருந்தவர் நடிகர் விஜயகாந்த் அவர்கள். அவரை மாதிரி எந்த ஒரு மனிதனும் கிடையாது. அவரை மாதிரி முரட்டு தைரியம் வேற எந்த ஒரு நடிகனுக்கும் வராது என்று தான் நான் கூறுகிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் அவர் நினைவிடத்தை வந்து பார்க்கணும். அவர் கோயில் வந்து பார்த்துட்டு தினமும் அன்னதானம் 1000 பேருக்கு போடுறதுங்கிறது பெரிய விஷயம். இப்பவும் நடந்துக்கிட்டு இருக்கு. தினமும் 1000 பேர் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு தேவசெல் கேப்டன் அவர் குடும்பத்தாருக்கும் அவர் பையங்களுக்கும் எல்லோருக்குமே நல்லா இருக்கணும்னு நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். கண்டிப்பாக அவங்க பையங்களுக்கு ஒரு நல்ல நிலைமை வரும். கேப்டன் விஜயகாந்த் அவர் நினைவிடத்தில் வந்தது மிக மிக சந்தோஷம் என்று கேப்டன் விஜயகாந்த் அவர் நினைவிடத்தில் வழங்கப்பட்ட அன்னதானம் அங்கு வந்த மக்களுக்கு நடிகர் மோகன் அவர்கள் கையால் வழங்கினார். கேப்டன் விஜயகாந்திற்கு நினைவிடம் வந்தது. ஆனால் விஜயகாந்த் மாதிரி ஒரு மனிதன் இனி பிறப்பதில்லை என்று நடிகர் மைக் மோகன் அவர் நினைவிடத்தில் அற்புதமாக.